அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். குரு வருகிற 5/12/2025 அன்று வக்கரகதியில் மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு அவர் 11/3/2026 வரை 96 நாட்கள் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். பின் நேர்கதியில் 1/6/2026 வரை 82 நாட்கள் நேர்கதியில் சஞ்சாரம் செய்கிறார். மொத்தம் 178 நாட்கள் மிதுனம் ராசியில் சஞ்சாரம் செய்யும் பலன்களை 12 ராசிகளுக்கும் பொது பலன்களாக இப்பொழுது பார்ப்போம். குரு மிதுனத்தில் சஞ்சரிக்கும் இந்த 178 நாட்கள் குரு பலம் பெறும் ராசிகள் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் ராசிகள் குரு பலம் பெறுகிறது. மற்ற ராசிகள் ஸ்தான பலம் ரீதியாக சதவீதம் ரீதியில் பலன்களை இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி அந்தர பலன்களுக்கு ஏற்பத்தான் கோச்சார குரு பலன்களின் நன்மைகள் கிடைக்கும் என்பது அடிப்படை உண்மையாகும். எனவே இவைகள் பொது பலன்கள் தான். மேலும் 12 ராசிகளுக்கும் பார்வைகள் ரீதியாக பலன்களை பார்ப்போம். 5, 7, 9ஆம் பார்வைகள் குருவுக்கு உண்டு. இவை குரு பார்த்தால் கோடி நன்மை உண்டு என்ற அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்ப்போம். மேஷம் ராசிக்கு 3இல் அமர்ந்து வெற்றிகளை கொடுக்க போகிறார். விடா முயற்சிகளால் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் அவர் 5ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்த்து திருமண முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வரும். உங்களுக்கு விரயச்சனியாக இருப்பவர் சுப செலவுகளை கொடுக்கும் வகையில் குரு உதவி செய்வார். கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் வகையில் இருந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் நீங்கி அனுகூலம் ஆதாயம் பெறுவீர்கள். 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்த்து பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக கிடைத்திடும். தந்தை, தந்தை வழி உறவுகள் வகையிலும் உங்களுக்கு அனுகூலம் இருக்கும். 9ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்த்து தொழில் லாபங்கள் சிறப்பாக கிடைத்திடும். பதவி உயர்வுகள் மற்றும் உங்களுடைய மேன்மையான பலன்கள் அனைத்தும் சிறப்பாக கிடைத்திடும். பெரியோர்கள், மூத்தோர்கள் அனுகூலமும் பதவி, பரிசுகள், பட்டங்கள், பாராட்டுகள் கூடுதலாக கிடைத்திடும். ரிஷபம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பலம் ஏற்படுவதால் ஒரு 80% நன்மையான பலன்கள் ஸ்தான பலம் ரீதியாகவும் ஏற்படும். அனைத்து வித யோக பலன்களும் உங்களுக்கு ஏற்படும். 6ஆம் இடம் கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வருவார். வளர்ச்சி கடன் உதவிகள் கிடைக்கும். 8ஆம் இடத்தை பார்ப்பதால் அசுப பலன்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். வெளிநாடு வெளியிடம் வகையில் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். எதிர்பாராத தன யோகங்களும் கிடைக்கும். 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் மேன்மை சிறப்பாக இருக்கும். மேலும் சம்பாத்திய வகையில் உள்ள வேலை, தொழில், வியாபாரம் ரீதியிலும் சம்பாத்திய மேன்மை ஏற்படும். காரிய வெற்றிகளும் சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களின் அனுகூலம் ஆசீர்வாதங்களும் கூடுதலாக கிடைத்திடும். மிதுனம் ராசிக்கு ராசியில் ஜென்மக்குருவாக இருந்தாலும் ராசியை குரு சுபப்படுத்துவார். ஜென்மக்குரு வனவாசம் போக வைக்க மாட்டார்.
சுபப்படுத்தி தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் அதிர்ஷ்டங்களும் கிடைத்திடும். புத்திர வகை மேன்மைகள், பதவி உயர்வுகள், பூர்வீகம், குலதெய்வ அனுக்கிரகம் சிறப்பாக இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண காரியங்கள் இனிதே நிறைவேறும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி அந்த கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தியாகி நற்பலன்கள் நடந்திடும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் பாக்கிய பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு எளிதாக கிடைத்திடும். தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகள் இருந்தாலும் அனுகூலம் ஆதாயம் பெறுவீர்கள். மகரம் கடகம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் குரு விரய செலவுகளை கொடுப்பார். சுப காரியங்களை நிறைவேற்றி சுப விரய செலவுகளாக இருக்கும். மேலும் நான்காம் இடத்தை பார்ப்பதால் வீடு, வாகனம், நிலப்புல வகையிலும் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். மேலும் கல்வி மேன்மை ஏற்படும். தாய், தாய் வர்க்க உறவுகள் அனுகூலம் ஆதாயம் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்த்து எளிய கடன் உதவிகளும் கடன் நோய் வம்பு வழக்குகள் தீர்வுகளும் நிவர்த்திகளும் சிறப்பாக அமைந்திடும். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் அனைத்து வித அசுபங்களும் தீர்ந்திடும். எதிர்பாராத தன யோகங்களும் வெளியிட அனுகூலம் ஆதாயம் சிறப்பாக இருக்கும். சிம்மம் ராசிக்கு அஷ்டம சனி காலத்தில் 11ஆம் இடத்தில் குரு பலம் ஏற்படுவதால் அனைத்து வித முயற்சிகளிலும் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் வகையில் குரு உதவி செய்வார். எனவே உங்களுக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்த்து விடா முயற்சிகளால் வெற்றிகளை பெற வைப்பார். ஆடை ஆபரண சேர்க்கை, தைரிய வீரியம் மற்றும் ஆளடிமைகள் அனுகூலத்தால் தொழில் மேன்மையும் சம்பாத்திய மேன்மையும் சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் அதிர்ஷ்ட வழிகளிலும் உங்களுக்கு பலன்கள் தரும். புத்திரவகை மேன்மைகளும் பதவி உயர்வுகளும் சிறப்பாக கிடைத்திடும். குலதெய்வம் பூர்வீக வகையில் அனுகூலம் இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்த்து நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியிடையே அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கையும் அனுகூலம் ஆதாயம் சிறப்பாக இருக்கும். கன்னி ராசிக்கு 10இல் குரு பதவியை தொலைக்க மாட்டார். அதாவது உங்கள் தகுதிக்கு குறைவான வேலையில் இருப்பவர்களுக்கு தகுதிக்குரிய வேலையை கொடுத்து பதவி உயர்வுகளை கொடுப்பார். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் குடும்பம், தனம், வாக்கு வகையில் மேன்மையான பலன்கள் கிடைக்கும். தன சேர்க்கை மிகுதியாக இருக்கும். நான்காம் இடத்தை குரு பார்ப்பதால் வீடு, வாகனம், நிலப்பல வகையிலும் விருத்திகள் ஏற்படும். கல்வி விருத்தி, தாய் தாய் வர்க்க உறவுகளில் அனுகூலம் ஆதாயங்களும் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் கடன், நோய், வம்பு வழக்குகள் நிவர்த்தியாகும், தீர்வாகும். மேலும் வளர்ச்சி கடனுதவிகளும் கிடைத்திடும். துலாம் ராசிக்கு பாக்கியத்தில் குரு அமர்ந்து பாக்கியங்கள் அனைத்தையும் கொடுத்திடுவார். மேலும் அவர் உங்கள் ராசியை பார்ப்பதால் தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். மூன்றாம் இடத்தை பார்த்து உங்களுக்கு வெற்றிகள் பல குவிந்திடும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வகையிலும் காரியங்கள் நிறைவேறி புகழ் வெற்றிகள் கூடுதலாக கிடைத்திடும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் பதவி உயர்வுகள், அதிர்ஷ்டங்கள் சிறப்பாக கிடைத்திடும். புத்திர வகை மேன்மைகளும் பூர்வீகம் குலதெய்வ அனுகூலம் ஆசீர்வாதமும் சிறப்பாக இருக்கும். விருச்சகம் ராசிக்கு 8இல் குரு மறைந்தாலும் உங்களுக்கு எட்டாம் வீட்டின் சுப பலன்கள் அதிகமாக கிடைத்திடும்.
எட்டாம் வீட்டின் வெளியிடம் வெளிநாடு வகையில் அனுகூலம் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் யூக வணிகங்கள், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் வகையிலும் அனுகூலம் ஆதாயங்கள் சிறப்பாக இருக்கும். மேலும் அசுப பலன்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். மேலும் உங்களுக்கு 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் சுப காரியங்கள் நிறைவேறி உங்களுக்கு சுப செலவுகளையும் தந்திடுவார். வெளிநாடு முயற்சியில் அனுகூலம் சிறப்பாக இருக்கும். இரண்டாம் இடத்தை குரு பார்த்து குடும்பம், தனம், வாக்கு வகையில் நன்மைகளை தந்திடுவார். தன சேர்க்கை மிகுதியாக இருக்கும். நான்காம் இடத்தை குரு பார்ப்பதால் வீடு, வாகன, நிலப்பல யோகங்களும் சிறப்பாக விருத்தியாகும். தாய் தாய்வர்க்க உறவுகள் அனுகூலம் இருக்கும். கல்வி மேன்மை ஏற்படும். தனுசு ராசிக்கு ஏழில் குரு அமர்ந்து ராசியை பார்த்து தன் வீட்டை தான் பார்க்கும் அமைப்பில் மூலத்திரிகோண வீடு பலம் பெறுவதால் அனைத்து வித சுப காரிய முயற்சிகளும் உங்களுக்கு இனிதே நிறைவேறும். 11ஆம் இடத்தை குரு பார்த்து தொழில் மேன்மை, பொருளாதார உயர்வுகள், பதவி உயர்வுகள், கௌரவ உயர்வுகள், மதிப்பு, அந்தஸ்து, கௌரவம், பாராட்டு சிறப்பாக இருக்கும். மூத்தவர்கள், பெரியோர்களின் அனுகூலம், ஆசீர்வாதமும் கூடுதலாக கிடைத்திடும். ஒரு ராசியை குரு பார்ப்பதால் தன்னம்பிக்கை, தைரியம், நல்ல எண்ணங்கள், நல்ல திட்டங்கள் மூலம் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் விடாமுயற்சிகளால் வெற்றிகள் கிடைத்திடும். ஆடை ஆபரண சேர்க்கை, ஆள் அடிமை மற்றும் எண்வகை போக விருத்திகளும் கிடைக்கும். புகழ் பெருமையாக கிடைத்திடும். மகரம் ராசிக்கு ஆறில் குரு அமர்ந்து வளர்ச்சி கடன்களை கொடுத்துடுவார். அதேபோல் நோய் கடன், வம்பு வழக்குகள் நிவர்த்தி செய்வார். மேலும் 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில், வேலை, வியாபாரம் ரீதியில் சம்பாத்திய மேன்மை கொடுத்திடுவார். தொழில் வகையில் கூடுதல் அனுகூலம் கிடைக்கும் மற்றும் காரிய வெற்றிகள் சிறப்பாக இருக்கும். பெற்றோர்களின் ஆசீர்வாதமும் கூடுதலாக கிடைத்திடும். 12ஆம் இடத்தை குரு பார்த்து சுப செலவுகள் ஏற்படும் காலமாக இருக்கும். வெளிநாடு வகையிலும் உங்களுக்கு கூடுதல் அனுகூலம் கிடைத்திடும். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் பல வழிகளிலும் உங்களுக்கு பண சேர்க்கை மிகுதியாக இருக்கும். எதிர்பாராத வகையில் ராகுவும் பலவித தன யோகங்களை கொடுத்து உங்களுக்கு கூடுதல் மேன்மையை தந்திடுவார். கும்பம் ராசிக்கு ஐந்தில் குரு, அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்று கூறப்படும் பழமொழிக்கேற்ப உங்களுக்கு நன்மையான பலன்கள் 80% ஏற்படும். அதிர்ஷ்ட வழிகளிலும் காரியங்கள் நிறைவேறும். கடவுள் அனுக்கிரகம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்து பாக்கியங்கள் அனைத்தையும் கிடைக்கச் செய்திடுவார். மேலும் தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் அனுகூலம் கிடைக்கும். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் லாபங்கள் மேன்மையாக கிடைத்திடும். பதவி உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். ராசியை குரு பார்த்து தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியும் செயல்பட்டு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெற்று மேன்மை பெறுவீர்கள். மீனம் ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு அமர்ந்து சுகபோக வசதி வாய்ப்புகளை கொடுத்து சுகத்தையும் தந்திடுவார். எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் அசுபங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும். 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வேலை, தொழில், வியாபாரம் ரீதியில் சம்பாத்திய மேன்மை ஏற்பட்டு பொருளாதார ஏற்றம் இருக்கும். காரிய வெற்றிகள் சிறப்பாக இருக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளியிட வகையில் அனுகூலம் இருக்கும். சுப காரியங்கள் நிறைவேறி சுப செலவுகள் கூடிடும் நாட்களாகவும் இந்த நாட்கள் அமைந்திடும். எனவே உங்களுக்கு ஜென்மச்சனியின் பாதிப்புகள் பெரிதாக இருந்தாலும் அந்த ஜென்மச்சனியின் பாதிப்புகளிலிருந்து நிவர்த்தியாகி சுப பலன்கள் ஏற்பட உங்களுக்கு குருவின் பார்வை நன்மையான பலன்கள் கொடுத்துடும். வாழ்த்துக்கள்.